வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ இட்லி போடுறது, இட்லி அரிசி ஊற வைக்கிறது, இட்லிக்கு என்னென்ன போடுறேன், தோசைக்கு என்னென்ன போடுறேன்றது உங்களுக்கு இது வரைக்கும் நான் காமிச்சதே இல்லை, வீடியோவும் போடலை. இப்போ இன்றைக்கி வந்து இட்லி ஊற வச்சுருக்கேன், இட்லிக்கு ஊற வச்சுருக்கிறேன், தோசைக்கும் ஊற வச்சுருக்கிறேன். நான் எப்படி ஆட்டுறேன்றதை, என்னென்ன போடுறேன், தோசைக்கு என்ன போட்டு ஆட்டுறேன், இட்லிக்கு என்ன போட்டு ஆட்டுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசி கூடவே கொஞ்சம் பச்சை அரிசி போட்டிருக்கேன். கீழே கொஞ்சம் பச்சை அரிசியும் போட்டிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்னு சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த படியில் வந்து 2 படி புழுங்கல் அரிசி, 1 படி பச்சை அரிசி போட்டிருக்கிறேன். இந்த இட்லிக்கு பாட்டி எப்போவுமே ரேஷன் அரிசி தான் போடுவேன். நான் கடையில் அரிசி வாங்கியே போட மாட்டேன். ரொம்ப வருஷமாக நான் ரேஷன், எப்போ எனக்கு ரேஷன் கார்டு கிடச்சதோ, ரேஷன் கார்டு கிடச்சதுலேருந்து நான் வந்து ரேஷன் அரிசியை தான் இட்லிக்கு போடுவேன். உப்புமா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ரேஷனில் சிகப்பு அரிசி போடுவாங்க, கோதுமையெல்லாம் போடுவாங்க, உடச்ச கோதுமையெல்லாம். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா அந்த ரேஷன் அந்த உடச்ச கோதுமையில் சோறு மாதிரி ஆக்கி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அது சிகப்பு அரிசி தான் சோறாக்கி தின்னுக்கிட்டு இருந்தோம் ரொம்ப வருஷமாக. எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையா வளர்ந்து ஒரு 11 வயசு 12 வயசு வரைக்குமே நான் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டேன். ரேஷன் அரிசி தான் ஆக்குவாங்க, நல்லாயிருக்கும். அந்த அரிசிக்கு மீன் குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா சாப்பிடுவோம், நல்ல சக்தியும் எங்களுக்கு இருந்தது. இப்போ வந்து ரேஷன் அரிசி எப்போ ரேஷன் கார்டு வாங்கினேனோ அதுலேருந்து நான் ரேஷன் அரிசி தான். சரியா? இப்போ வந்து இதை கழுவி ஊற வச்சிட்றேன். இதில் என்ன போட போகிறேன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து பாதி மாவு எடுத்துருவேன், பாதி மாவு தோசைக்கு போடுவேன், பாதி மாவு இட்லிக்கு எடுத்து வச்சுருவேன். இது அரைக்கும் போது உங்களுக்கு இதில் என்ன நான் போட்டு அரைக்கிறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கணும், உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த என்ன போட்டு நான் அரைக்கிறேன், நான் எப்படி மாவு அரைக்கிறேன், இது வரைக்கும் மாவு அரைக்கிற வீடியோ நான் போட்டதே இல்லை. இந்த தண்ணியெல்லாம் செடிக்கு போயிடும். அப்படியே வெளியில் தென்னை மரம்லாம் வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணல, அப்படியே செடிக்கு போகிறதுக்கு லைன் கொடுத்துருக்குறேன். நான் பாத்திரம் கழுவுற தண்ணி, டீத்தூள், இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி எல்லாமே அப்படியே செடிக்கு போயிடும், மரத்துக்கு போயிடும். மாமரம் இருக்குது வெளியில், தென்னை மரம் இருக்குது. நல்லா ஒரு 5 தடவை கழுவணும், கழுவுனீங்கன்னா போதும். இட்லி அரிசி வந்து ரேஷன் அரிசி இட்லி போடுங்க, ரொம்ப நல்லது. இட்லியும் நல்லாயிருக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக உளுந்து போட்டோம்னா, நான் உளுந்து இப்போ ஊற வைக்க மாட்டேன். உளுந்து வந்து லேட்டாக தான் ஊற வைப்பேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 5 தடவை கழுவிட்டேன் பாட்டி. இப்போ பாட்டி அரைக்கும் போது ஒரு தடவை கழுவுவேன். அரைக்கும் போதும் அந்த ஊறிச்சு இல்லையா, அந்த தண்ணியை வந்து எடுத்துருவேன். அது எப்படியே ஊறட்டும். எப்படியும் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறணும். எப்படி 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் இட்லியும் நல்லா பொங்கி வரும், நல்லாயிருக்கும். இட்லி பொசு பொசுன்னு இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இட்லிக்கு அரைச்சிக்கிறேன். ரெண்டும் அரிசி இட்லிக்கும் தோசைக்கும் ஒன்றா தான் ஊற போட்டிருக்கிறேன். அரைக்கும் போது தனித்தனியாக அரைச்சிக்கிறேன் பாட்டி. இது மூடி போட்டால் தான் சுத்தம். இது வந்து ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா 25 நிமிஷம் வச்சுருக்கிறேன். இது வந்து ஆட்டோமேட்டிக். அது மூடி எடுத்தோன்னா நின்றும். தண்ணி ஏதாவது பத்தலைனாக்கா இந்த வழியில் ஊற்றிடுவேன். இதில் ஊற்றுவேன். கொஞ்சம் அரிசி இன்னும் கொஞ்சம் போடணும். அது ஆட்டிடுச்சுனாக்கா என்ன பண்ணுவேன், மூடியை ஓப்பன் பண்ணி போடுவேன். இப்போ எப்படி நான் பாருங்கள், இது கொஞ்சம் அரையட்டும். அரைஞ்ச உடனே நான் எப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் அரிசி போடலாம். இப்போ சுற்ற ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அப்போ இன்னும் கொஞ்சம் அரிசி போடலாம். பாருங்கள், மூடி எடுத்தோன்னா ஸ்டாப் ஆயிரும். மூடி போட்டோன்னா சுத்தம். இது வந்து பிரச்சனையே இல்லை. 25 நிமிஷம் வச்சோம்னா கரெக்டாக மாவு ரெடி ஆயிரும். எடுத்துக்கலாம். இது அரையட்டும். அரைஞ்ச அப்புறம் 25 நிமிஷம் பொறுத்து காமிக்கிறேன் பாட்டி எப்படி மாவு எடுக்கிறேன். இந்த மாவு வந்து எத்தனை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்னா 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லலை. 5 மணி நேரம் ஊறின அப்புறம் தான் நம்ம இட்லிக்கெல்லாம் நல்லா அரிசி நல்லா ஊறின அப்புறம் தான் எடுத்து ஆட்டினோம்னா தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். 2 மணி நேரம்லாம் ஊற வச்சு ஆட்டினோம்னா நல்லா இருக்காது, இட்லி கல் மாதிரி இருக்கும். இப்போ பாட்டி டீ போட போகிறேன். டீ போட்டு குடிச்சிட்டு நான் உங்களுக்கு அந்த மாவும் ரெடி ஆயிரும். பாட்டி டீயும் போட்டு குடிச்சிருவேன். 25 நிமிஷம் ஆயிடுச்சு, நின்றுச்சு பாருங்கள், எடுத்துக்கிறேன். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக மாவு ஆனால் 25 நிமிஷம் வச்சோம்னா போதும், மாவு கரெக்டாக வந்துடும். இப்போ மாவு பாட்டி வலிச்சுக்கிறேன். மாவை தோண்டி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இட்லிக்கு அரைச்ச மாவை எடுத்துட்டேன். இது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். இட்லிக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன் இட்லிக்கு. இப்போ பாருங்க, தோசைக்கு மாவு போட்டுட்டேன், அரிசி போட்டுட்டேன். அதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இதுவும் 25 நிமிஷம் வச்சுருவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது கூட என்ன போடுறேன், தோசை மாவு கூட இது கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுறேன். இது வந்து கொள்ளு, கொள்ளு பாருங்கள், கொள்ளையும் போட்டுக்கிறோம். 200 கிராம் கொள்ளு ஊற வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், மாவு ஆயிடுச்சு. தோசைக்கு வந்து நைஸாக அரைச்சிருவேன். இந்த இட்லிக்கு மட்டும் கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்பேன். இது ஆயிடுச்சு, இதை வலிச்சுக்கலாம். பாருங்கள், அந்த மாவை தோண்டி எடுத்துட்டேன். இப்போ இட்லிக்கு வந்து வெள்ளை உளுந்து அரைச்சிக்குவோம். தண்ணி முதல்ல கொஞ்சம் ஊற்றிட்டேன். 150 கிராம். ஏன்னா ரேஷன் அரிசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே உளுந்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். 150 கிராம் உளுந்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் வைக்கலாம். 20 நிமிஷம் வச்சுருக்கிறேன். பாருங்கள், 20 நிமிஷம் தான் வச்சுருக்கேன். இது இட்லிக்கு மாவு வலிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இது வந்து தோசைக்கு வந்து நைஸாக அரைச்சிருக்கிறேன். இட்லிக்கு அரைச்சி முதல்ல அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது உளுந்து அரைச்சி கரைச்சி இட்லிக்கு போட்டு, இட்லிக்கு தனியாக தான் உளுந்து அரைப்பேன். அது போட்டு நம்ம கரைச்சி வச்சுருவேன். 1.5 3 படி அரிசி, 3 படி அரிசி பாதி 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 தோசைக்கு அரைப்பேன், பாதி இட்லிக்கு அரைப்பேன். எனக்கு இது ஒரு 3 நாளைக்கு வரும். நைட்டுக்கு டிஃபனு, காலையில் இட்லி தோசை. இப்போ உளுந்து அரைச்ச உடனே எடுத்துருவேன். இதே மாதிரியே நீங்கள் இப்போ பார்த்திங்கன்னா தோசைக்கு நான் அரைக்கிறத உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவே எடுத்தது. இப்போ 150 கிராம் இது 3 படி அரிசிக்கு பாதி பாதி பகிர்ந்து தான் நான் அரைச்சிருக்கேன். இது தோசைக்கு, இது இட்லிக்கு அரைச்சிருக்கிறேன். வந்து என்ன பண்ணுங்க நீங்கள், இப்போ 150 கிராம் உளுந்து ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா ரேஷன் அரிசிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வேணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசி கொஞ்சம் ஊறிச்சுனாக்கா அதிகமாக இருக்கும் மாவு. அதனால் கொஞ்சம் 50 கிராம் உளுந்து அதிகமாக போடுவேன். இதுக்கு வந்து கருப்பு உளுந்தும் கொள்ளும் தோசைக்கு. ஒரு நாளைக்கு கொள்ளு போடுவேன், ஒரு நாளைக்கு பாசிப்பயிறு போடுவேன். கருப்பு உளுந்தும் பாசிப்பயிரும். ஒரு ஒரு சமயம் என்ன பண்ணுவேன், வெறும் கருப்பு உளுந்து போடுவேன். கடலைப்பருப்பும் கடலைப்பருப்பு சின்ன ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, 150 கிராம் கருப்பு உளுந்து போட்டு ஊற வைப்பேன் தோசைக்கு. இப்படி நான் தோசைக்கு தனியாக தான் ஆட்டுவேன். ஆனால் வித விதமாக செய்வேன். பயிர் என்னென்ன பயிர் போடணுமோ அதெல்லாம் போடுவேன். கேழ்வரகும் போடுவேன், கம்பும் போடுவேன். தோசைக்கு போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். இப்போ இட்லிக்கு வந்து நான் எதுவுமே போட மாட்டேன். வெறும் உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சு போட்டு இட்லி கலக்குவேன். இட்லி நல்லா பந்து மாதிரி நல்லாயிருக்கும். இட்லி சாப்பிட்றதுக்கும் வாசமாக நல்லாயிருக்கும். ஓகேவா? உங்களுக்கு இது காமிச்சிட்டேன். 200 கிராம் கொள்ளு போட்டிருக்கேன், 100 கிராம் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன் தோசைக்கு. 1.5 படி அரிசி போட்டிருக்கேன். அரை படி பச்சை அரிசி, ஒரு படி ரேஷன் அரிசி. ரெண்டுமே பச்சை அரிசி தான். ஒரு படி புழுங்கல் அரிசி, அரை படி பச்சை அரிசி. எவ்வளவுக்கு அரை படி அரிசி, ஒரு படி வந்து புழுங்கல் அரிசி, அரைப்படி பச்சை அரிசி, 200 கிராம் கொள்ளு, 100 கிராம் கருப்பு உளுந்து. இது மட்டும் தான் தோசைக்கு போட்டிருக்கேன். ஓகேவா? இது உங்களுக்கு காமிக்கணும்னு தான் இன்றைக்கி நான் வீடியோவே எடுத்தது. அதே மாதிரி 1.5 படி அரிசி, வெறும் ஒரு படி புழுங்கல் அரிசி, ஒரு அரைப்படி பச்சை அரிசி, 150 கிராம் வெள்ளை உளுந்து. இட்லி கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் அவ்வளோதான் போட்டிருக்கேன் இதுக்கு. போதும். இதே மாதிரி படி உங்கள் வீட்டில் இருந்தால் அளந்து அதே மாதிரி கரெக்டாக போடுங்க. இட்லியும் தோசையும் சூப்பராக வரும். நல்லா இட்லியும் பந்து மாதிரி வரும், தோசையும் அப்படியே மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் தோசை. நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இது உங்களுக்கு காமிக்கணும்னு தான் இன்றைக்கி வீடியோ போட்டேன். உளுந்து கிரைண்டரில் இருக்குது, உளுந்து நான் கலக்கி வச்சிட்றேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.